Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
பேராசிரியர்கள் பார்த்த தகாத வேலை, மாணவிகள் அனுபவித்த பல நாள் கொடுமை, விசாரணையில் வெளிவந்த பேரதிர்ச்சி. கோவையை உலுக்கும் valparai சம்பவம். covai மாவட்டம் valparai யில் அரசு கலைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இதில் வெளியூர் மாணவிகளும் valparai அரசு மகளிர் தங்கும் விடுதியில் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கலைக்கல்லூரியில் மாணவிகளுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு அளிக்கப்படுவதாக மாநில பெண்கள் ஆணையத்திற்கு பெயரிடப்படாத கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த கடிதம் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பப்பட்ட நிலையில் மாவட்ட சமூக நலத்துறை அலுவலருக்கு மாவட்ட ஆட்சியர் விசாரணை நடத்த உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் கல்லூரிக்கு நேரடியாக சென்ற மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர்கள் மாணவிகளுக்கு நடந்த பாலியல் தொந்தரவை உறுதி செய்தனர். இதையடுத்து காவல்துறைக்கு புகார் அளித்தனர். புகாரின் பேரில் valparai டிஎஸ்பி தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் valparai அரசு கலைக்கல்லூரி மாணவிகளை பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரியில் பணிபுரியும் அலுவலர்கள் ஓராண்டுக்கு மேலாக தொட்டு பேசுதல், பாடம் எடுக்கும்போது உரசுவது, ஆபாசமாக பேசுதல், செல்போன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களுக்கு ஆபாசமான முறையில் மெசேஜ் அனுப்புதல் போன்ற செயலில் ஈடுபட்டு அத்துமீறி வந்தது தெரிய வந்தது. மேலும் பேராசிரியர்களின் பாலியல் தொல்லையால் மனமுடைந்த வெளியூர் மாணவிகள் தங்கள் சொந்த ஊருக்கே செல்ல இருப்பதாக விசாரணையில் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அரசு கலைக்கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது உறுதியாக பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து valparai அரசு கலைக்கல்லூரியின் தற்காலிக பேராசிரியர்கள் முரளிதரன், சதீஷ்குமார், ராஜபாண்டியன், ஆய்வக உதவியாளர் அன்பரசன் ஆகிய 4 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்விவகாரம் தொடர்பாக துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என covai மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்த நிலையில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கைது செய்யப்பட்ட 4 பேரையும் பணியிடை நீக்கம் செய்து கல்லூரி கல்வித்துறை மண்டல இணை இயக்குனர் கலைச்செல்வி உத்தரவிட்டுள்ளார். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் மேலும் சில பேராசிரியர்களும் இதில் சிக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு முறையான கவுன்சிலிங் கொடுப்பதுடன் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று கல்லூரி மாணவர்களின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். covai மாவட்டம் valparai அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தற்காலிக பேராசிரியர் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.